சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ பிரச்சனை தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரத்துக்கு யாரை எவிக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாம ஒரு நாலு பேருக்கான பேரை கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்களா. அந்த நாலு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தர் தான் வெளியே போக போறாங்க. பட் அந்த நாலு பேர்ல பிரஜன் அவர்களுக்கான பேரும் இருக்குது. சோ இதுல இருந்து கவனிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு போன வாரம் மாதிரி இந்த வாரமும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன வாரம் நம்ம தண்ணி பழத்தை சுத்தமா எதிர்பார்க்கல. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது யாரு? ரம்யா போவாங்க, சுபிக்ஷா போவாங்க, இல்லன்னா கனி போவாங்க, இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். பட் நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல தண்ணி பழத்தை தூக்கி அக்கௌண்ட் வச்சு தண்ணி பழத்தை எவிக்ட் பண்ணிட்டாங்க. சோ அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளை வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நாலு பேர் பேரை கேட்டீங்கன்னா நீங்களா மிரண்டு போயிருவீங்க. ப்ரோ என்ன ப்ரோ சொல்ற, அப்ப அவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்களா, அவங்க எல்லாம் என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். யார் அந்த நாலு பேரு, யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எல்லா விஷயத்தை மொத்தமா சொல்லிடுறேன். ஸோ கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்கு, கண்டிப்பா ட்விஸ்ட் இருக்கு. பட் சிங்கிள் எவிக்ஷன் அப்படிங்கிறதா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள சடனா நம்ம Sandra அவர்கள் ஏதோ டிராமா கிரியேட் பண்றாங்க போலயா. நேத்து நைட்டும் வீட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய பஞ்சாயத்தை பண்ணிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே கேவலமா பேசிட்டு மாக்கிங் பண்ணிட்டு புள்ளி பண்ணிட்டு கேரக்டரை தப்பா பேசிட்டு குடும்பத்தெல்லாம் இழுத்து தப்பா பேசிட்டு கடைசியில் அழுது ஒரு டிராமாவை போட்டு அந்த ஜெயிலுக்குள்ள போய் உட்கார்ந்தாங்க. ஓகேவா, உட்கார்ந்த அப்புறம் மத்த கேங் எல்லாமே வீட்டுக்குள்ள போய் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களால யாருக்கிட்டே பேச முடியல. இன்னைக்கு காலையில இருந்து இன்னொரு டிராமாவை கிளப்பிட்டு இருக்காங்க. நேத்து அவ்வளவு சம்பவத்தை பண்ணிட்டு காலையில உட்கார்ந்து சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க ஏன் இந்த வீட்டுக்கு வந்தோம் தெரியுமா, எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமான்னு சொல்லிட்டு உட்கார்ந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். ஒரு நாலு பேருக்கான பேரை கையில வச்சிருக்காங்க ப்ரோ. ஒன்னு பி, அதாவது பிரஜன், ஓகேவா. அடுத்தது ஏ, அதாவது அமித், ஓகேவா. அடுத்தது ரெண்டு கே, ஒன்னு கனி இல்லன்னா நம்ம கெமி. இந்த நாலு பேருக்கான பேரை கையில வச்சிருக்காங்க. இந்த நாலு பேருக்கான பேரை நான் பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டேன். என்ன ப்ரோ சொல்றீங்க அந்த நாலு பேரான்னு கேட்டீங்கன்னா, ஆமா இந்த நாலு பேர் தான் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த நாலு பேர்னு வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு சாதாரணமா ஓட்டின் அடிப்படையில் தூக்கினா கெமியை தான் தூக்குவாங்க. ஓகேவா, ஓட்டின் அடிப்படையில் பார்க்க போனா கெமியை தான் தூக்குவாங்க. மிஞ்சி போனா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும், மக்களை வெறுப்பேற்றணும்னா கனியை தூக்குவாங்க. பட் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, போன வாரம் மாதிரியே கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணணும், ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் ஒரு நாலஞ்சு நாளைக்காச்சும் டிஆர்பி கிடைக்கும்னு சொல்லிட்டு பிரஜன் அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரஜனுமே வீட்டுக்குள்ள சும்மா வார்த்தை விடுறாரு ப்ரோ, நிறைய வார்த்தைகளை விடுறாரு. எப்படி தண்ணி பழத்தை நம்ம பல விதத்துல அடிச்சோமோ அதே மாதிரி இவருமே சும்மா சும்மா வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு. நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கான ஃபேமிலி இழுத்து பேசிட்டு இருக்காரு. நம்ம விக்ரம பார்த்து உருண்டைன்னு சொல்றாரு. அப்படியே பக்கத்துல உட்கார்ந்துருக்க நம்ம Sandra அவர்கள் அவங்க அதுக்கு மேல பாடி ஷேமிங் பண்றாங்க. அங்க பெல்லி டான்ஸ் ஆடுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பக்கத்துல இருந்து பிரஜன் உடனே அவனுக்கு பெல்லி மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு பேரும் ரொம்ப மட்டமா நடந்துக்கிறாங்க. எப்படி இந்த ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப மட்டமா நடந்துக்கிறாங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன், சரி வீட்டுக்குள்ள வந்து நிறைய விஷயத்த மாத்துவாங்க, வீட்டுக்குள்ளதான் சரி குப்பை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த குப்பையெல்லாம் இவங்களாச்சும் வந்து பெருக்குவாங்கன்னு பார்த்தா இவங்க அந்த குப்பையோட மோசமா இருக்காங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள இருந்த குப்பையாச்சும் கொஞ்சம் பழைய குப்பை, இவங்கெல்லாம் பழங்காலத்து குப்பை போல கடும் மோசமா இருக்காங்க ப்ரோ. இவங்க பேசுற விஷயத்தெல்லாம் கேட்டீங்கன்னா லைட்டா பார்க்கும்போது உங்களுக்கு நார்மலா ஃபீல் ஆகும், கொஞ்சம் டீப்பா யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அசால்ட்டா நாயின்னு சொல்றது, அசால்ட்டா ஒருத்தனை பாடி ஷேமிங் பண்றது, அசால்ட்டா ஒருத்தனை மார்க்கிங் பண்றது, அசால்ட்டா ஒருத்தனுக்கான கேரக்டர் தப்பா பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நேற்று வியானா கிட்டையுமே நம்ம பிரஜன் அவர்கள் ஒரு மாதிரி ரூடா நடந்துகிட்டார். ஓகேவா, ரூடா நடந்துகிட்டது மட்டும் இல்லாம வார்த்தைகளையும் பயங்கரமா கடத்தினார். வியானா நிற்கும் போது வியானா கிட்ட அப்படித்தான் பேசுவேன், உனக்கு என்ன இப்படிதான் பண்ணுவேன், கேட்கணும்னா கேள்வினா கிளம்பி போயிட்டே இரு, தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடா பேசியிருப்பாரு, ஒரு மாதிரி அடிக்க போற மாதிரி பேசியிருப்பாரு. அப்ப அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அப்புறம் இங்க எப்படி பேசுறாரு தெரியுமா, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, வந்தா சொல்லி கிழிச்சு போட்டு போயிட்டே இருப்பேன், அவெல்லாம் அடிச்சு மீச்சிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்காரு ப்ரோ. இவர் இவர் யாரு முத எனக்கு யாரா சொல்லுங்களேன், இவர் ஆக்டரா இல்ல வேற யாருமா? ஆஹ் உன்னை கிழிச்சிருவேன் கிழிச்சிருவேன் மிதிச்சிருவேன் மோதிருவேன் காலி பண்ணிடுவேன், வார்த்தைகள் இப்படி விட்டுக்கிட்டே இருக்காரு, இவர் யாரு? இவர் எனக்கு இதை மட்டும் சொல்லுங்களேன், இவர் யாரு? ஆஹ் நேத்து வியானா அப்படி ஒரு வார்த்தை சொல்றாங்க, அங்க உட்கார்ந்துருக்க விஜே பார்வாகட்டும் திவ்யாவாகட்டும் Sandra யாருமே எதுவுமே சொல்ல ப்ரோ. ஒரு பொண்ணை அவர் பாட்டு அசால்ட்டா சொல்றாரு, வந்தா அடிச்சு போடுவேன், இதுக்கப்புறம்லாம் வந்து அடிச்சு ஓட விட்டுரும் அப்படின்ற மாதிரி வார்த்தை விடுறாரு. அதுல உட்கார்ந்துருக்க அந்த மூணு பேர்ல யாராச்சும் ஒருத்தராச்சும் ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாருமே இல்ல. திவ்யா மட்டும்தான் அப்பப்ப பிரஜன்னா வார்த்தை விடாதீங்க பிரஜன்னா வார்த்தை விடாதீங்கன்னு சொல்லிட்டு திவ்யா மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க. சோ இந்த வகையில பிரஜன் பயங்கரமான கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காரு. கெட்ட பேர் அப்படிங்கிறதோட அவருக்கான உண்மையான கேரக்டர் இப்பதான் வெளியே வருது ப்ரோ. ரெண்டு பேருமே அப்படிதான், அது ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. வந்த முதல் வாரம் நம்ம தான் நம்பிட்டோம், சரி ஓகே இவங்க மாஸ் பண்ணுவாங்க அப்படி சொல்லி நம்ம தான் நம்பிட்டோம். இப்பதான் உண்மையான கேரக்டர் வெளியே வருது. ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு பிரஜனை தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் ப்ரோ. ஆனால் வெளியே கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க பிரச்சனை தூக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு டேஞ்சர் சோன் வேணா கொண்டு போவாங்க, கடைசி வரைக்கும் உட்கார வச்சு கொஞ்சம் பயம் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கண்டிப்பா அவருக்கு ரோஸ்ட் இருக்கணும். அவருக்கு ரோஸ்ட் இல்லைன்னா அவர் கண்டிப்பா வீட்டுக்கு யாரையா போய் அடிச்சுருவார். அடிக்கிறாரோ இல்லையோ அவ்வளோக்குள்ள தைரியம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் கண்டிப்பா எல்லாருக்கான குடும்பத்தை கேவலமா பேசுவார். ஏன்னா ஆல்ரெடி அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே அதான் பண்றாங்க. முக்கியமா பொண்டாட்டியை பொறுத்த வரைக்கும் எப்ப எப்ப எப்பா அப்படியே ஒரு பிராண்டிங் பண்றாங்க பாருங்க, சூப்பரா பண்றாங்க ப்ரோ. இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நாளைக்கு மட்டும் சேதனம் இதெல்லாம் கேட்கலன்னா ஐயோ எனக்கு பயமா இருக்கு, அவன் விக்ரம் எல்லாம் நான் அடிச்சிருவானு தோணுதுன்னு சொல்லிட்டு இப்படியே பிராண்ட் பண்றாங்க. விக்ரம் எதுக்குங்க ஃபர்ஸ்ட் உங்களை அடிக்கணும், நீங்க தான் விக்ரம் அடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. நேற்று நைட்டெல்லாம் விக்ரம பார்த்து ஒன்று பண்ணீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தான் பயமா இருந்துச்சு. இந்த அக்கா எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அடிச்சாலும் அடிச்சிரும் போலன்னு சொல்லிட்டு நான் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அக்கா அப்படியே மாத்தி பயமா இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. பக்காவான டிராமா கேம் ப்ரோ.
பக்காவான டிராமா கேம் ப்ரோ, சத்தியமா சொல்றேன். அப்படியே டிராமா போட்டு போட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ஆப்போசிட் பண்ண வச்சு அதுல அப்படியே ஒரு அழுது உருண்டு பிறண்டு அப்படியே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி மக்கள் கிட்ட ஓட்டுகளை வாங்க ட்ரை பண்றாங்க. பட் மக்கள் ரொம்ப உஷாருங்க, மக்கள் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சும்மா உங்களை மாதிரி தற்கொலைகளுக்கெல்லாம் ஓட்டுகள் போட மாட்டாங்க, ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதுல காலைல டிராமா வேற, எப்ப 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 அந்த டிராமா எல்லாம் பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். அது என்ன விஷயங்கள் தான் கடைசியில பார்க்கலாம். அதனால எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எவிக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்க போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை தூக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை, சேனல் வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ கெமி ஆர் கனி இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது. சுபிக்ஷாவை காப்பாத்துறாங்க போல ப்ரோ, சுபிக்ஷாவை எதுக்கோ காப்பாத்துறாங்க. ஏன்னா அது அது ஒரு ரீசன் இருக்கு, ஓகேவா. சுபிக்ஷாவை காப்பாத்துறாங்க. அண்ட் ரம்யாவை எதுக்கு காப்பாத்துறாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல. ரம்யாவை காப்பாத்திக்கிட்டே வராங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வாரம் ஃபுல்லாவே ப்ரொமோலாம் விட்டாங்க பயங்கரமா ரம்யாவுக்கு. ஸோ ரம்யாவை காப்பாத்துறாங்க. கெமி தான் இங்க எனக்கு தெரிஞ்சு மாட்டுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கெமி இல்லாட்டினா கனி, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் போக வாய்ப்பு இருக்கு. மற்றபடி யாரும் போக மாட்டாங்க ப்ரோ, அது ஓப்பனா தெரிஞ்சிடு. ஸோ நீங்க சொல்லுங்க யார் போனா கரெக்டா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம். ரெண்டாவது காலைல அக்கா உட்காந்து சிம்பத்தி, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, வெளியே இருக்கும்போது எங்ககிட்ட பணமே இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டோம், அவ்வளோ கஷ்டப்பட்டு உருண்டுட்டு இருந்தனால தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு தவிச்சிட்டு இருக்கும்போது அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த வாய்ப்பு கிடைச்சோன்னா நாங்கள் சும்மா இருப்போமா, ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னா கதவை திறந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம், இந்த வாய்ப்புக்காக நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம்னு சொல்லிட்டு அக்கா ஒரு சிம்பத்தியை போட்டு அழுறாங்க பாருங்க. அழு எப்பா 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 அதை பார்த்தோன்னே எனக்கே மனசு உருகிட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கஷ்டப்பட்டு எடுத்த யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ரொம்ப அசால்ட்டா வீட்டுக்குள்ள எல்லா கேமையும் ஆடுறது, ரொம்ப அசால்ட்டா பாடி ஷேமிங் பண்றது, ரொம்ப அசால்ட்டா மார்க் பண்றது, புள்ளி பண்றது, இந்த மாதிரி கேவலமான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, என் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா, பிரச்சனைக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, நாங்களாம் அவ்வளவு தவிச்சோன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க எல்லாரும் இங்க தவிச்சு தவிச்சு தான் வந்திருக்காங்க, ஓகேவா? எல்லாரும் தவிச்சு தவிச்சு தான் வந்திருக்காங்க. உங்களை விடலாம் தவிச்ச ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்காங்க. சுபிக்ஷா ரம்யாவெல்லாம் எங்க கொண்டு சேர்ப்பீங்க? ஆனா நீங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களோட இந்த எலைட் புத்தியை காட்டுனீங்க, ஞாபகம் இருக்கா? வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் ரம்யா தானே கொடுக்கணும், ரம்யா தான் அந்த மாதிரி ஒரு இதுல இருந்து வந்திருக்கா, அவ தான் நியாயப்படி லவ் கண்டென்ட் கொடுக்கணும், அவ ஏன் கொடுக்காம இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டீங்களா? அதெல்லாம் என்ன புத்தி, அதெல்லாம் என்ன புத்தி? என் வீட்டுக்குள்ள இருக்க வேற யாரையா பத்தி இப்படி சொல்ல வேண்டியதானே, ரம்யா தான் உங்களுக்கு லவ் கண்டென்ட் கொடுக்கணுமா? அப்பவே தெரிஞ்சு போச்சு உங்க புத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு டிராமா போடுறாங்களாம். ஏன்னா நேற்று நைட் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுல, கண்டிப்பா சாட்டர்டே சண்டே வச்சு உரிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே அக்கா உட்காந்து காலங்காத்துல டிராமா போட்டு நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம், என் பிள்ளைகளுக்காக தான் நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் காடெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுட்டா சாட்டர்டே சண்டே அண்ணன் வந்து பயந்துட்டீங்களோ, பயப்படாங்க பயப்படாங்க, உங்க உங்க பிள்ளைகளுக்காண்டி நீங்க பயப்படாம இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு முட்டு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு யோசிச்சு இவங்க இந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. பட் அண்ணன் வர்ற வேகத்தை பார்த்தா எனக்கு என்னமோ முட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, முட்டி தூக்குற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. முதல் ப்ரமோ வந்தானே தெரிஞ்சிரும் ப்ரோ, முதல் ப்ரமோ வந்தானே கண்டிப்பா தெரிஞ்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன சம்பவம் நடக்குன்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கெமி இல்லாட்டினா கனி தான் ப்ரோ. பிரஜன் வாய்ப்பு இல்லை, நான் பிரஜன் பேரை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிரஜன் பே வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை மேபி போன வாரம் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பிரஜன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.